இரவு 9 மணிக்குள்ள சண்டையை நிறுத்திக்கோங்க, கேஸ் தீந்து போயிடும். என்னது சண்டையை நிறுத்திக்கோங்க, கேஸ் தீந்து போயிடுமா அப்படின்னா என்ன, ஏதோ கோடு வேர்டு மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்டால், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில நடக்கக்கூடிய சண்டையை பற்றி தான் பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த மெடிக்கல் டூரிசம் வந்தாங்கல்ல பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு, அவங்களுடைய நிலையெல்லாம் சொல்லி மாளாத அளவுக்கு இருக்குது. அதில் இருக்கக்கூடிய சில பேரண்ட்ஸை சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் கண்ணீர் வர வைக்கிது. இன்னொரு புறம் பாகிஸ்தானில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ளம், அப்படியே ஆப்போசிட்டில் பாகிஸ்தானில் பற்றி எரியக்கூடிய நெருப்பு, நெருப்பை பற்ற வச்சது யாரு அப்படிங்கிற கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் இந்தியாவோடு தொடர்புடையது. அதனால் அதை பற்றி டீட்டெயில்டாக பேச வேண்டிய தேவையும் இருக்குது. ஒரு இந்த தீவிரவாதிகள்னு சொல்லப்படக்கூடிய அவங்களுடைய குறிப்பிட்ட சில இடங்களை அட்டாக் பண்ணியிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட்டு. 130 அணுகுண்டுகள் வச்சுருக்கோம், அதெல்லாம் வீசினா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு pakistan விடுத்திருக்கக்கூடிய மிரட்டல் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமான்னு கேட்டால் ஆமாம், பெரிய விஷயந்தான். 130 அணுகுண்டுகள் வச்சிருக்கக்கூடிய pakistan அதில் ஒன்றை எடுத்தா கூட இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு பிரச்சனை தான். அப்படிப்பட்ட முட்டாள்தனமான காரியத்தை pakistan செய்வாங்களா? இதை அவங்க செய்கிறதுக்கு முன்னாடி எந்த நாட்டுக்கிட்ட அனுமதி வாங்கணும்? இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம டீட்டெயில்டாக பேசலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE. Trump பொத்தாம் பொதுவாக நம்ம இந்தியாவுக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லலை, பாகிஸ்தானுக்கு ஆதரவுன்னு சொல்லலை. ஆனால் அவருடைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், இந்த pahalgam தாக்குதலுக்கு வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் பதிவு செஞ்சுட்டு போயிட்டார். அதற்கு பிறகு FBI director cash Patel அப்படிங்கிற நபர், இவர் வந்து இந்திய வம்சாவளி, இவர்கிட்ட பேட்டி கேட்குறாங்க. இந்த pahalgam தாக்குதல் வந்து நடந்த சம்பவம் பற்றியும் இந்தியாவுக்கு அமெரிக்கா ஆதரவு தருமா அப்படிங்கிற கேள்வியும் பதிவு செஞ்சிருந்தாங்க. FBI டைரக்டர்னா அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான இன்டெலிஜென்ஸ் ரிலேட்டடான ரிப்போர்ட் எல்லாமே அவர் கையில் போய் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நபர்கிட்ட வந்து கேள்வி கேட்கும்போது, இந்தியாவினுடைய ஆரிஜின்லேருந்து போனவர் அப்போ இந்தியா மீது பாசம் இல்லாமல் இருக்குமா? அப்போ அவர் சொல்கிறாரு, இந்தியாவினுடைய எதிர்காலத்திற்கு நிச்சயமாக அமெரிக்காவின் பங்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியாவுக்கு எங்களுடைய ஆதரவு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அவருடைய பதில் இல்லை, அமெரிக்காவினுடைய பதிலாக தான் எடுத்துக்கணும். புல்வாமா, ஹோவியாம், குல்ஹாம் இதெல்லாம் Kashmir இல் இருக்கக்கூடிய சில முக்கியமான இடங்கள். இந்த இடங்களுக்குள்ள நம்முடைய இராணுவத்தினர் அதிரடியாக நுழைஞ்சு அட்டாக் நடத்தியிருக்காங்க. இதில் 6 pakistan டெரரிஸ்டினுடைய வீடுகள் வந்து அட்டாக் செய்யப்பட்டிருக்கு. பற்றி எரியக்கூடிய காட்சிகள் அரங்கேறுது.
நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பாகிஸ்தானுடைய அந்த எரியுது அப்படின்னு சொன்ன நெருப்பு வந்து இதைத்தான் சொன்னேன். ஸோ இங்கே ஆக்கிரமிப்பு Kashmir இல் இருக்கக்கூடிய அந்த டெரரிஸ்டினுடைய வீடுகளை எல்லாத்தையும் எரிச்சிட்டாங்க இந்திய இராணுவம். இனிமே எரிக்கப்பட வேண்டியது யார் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட நபர்களுடைய லிஸ்ட்டும் கூடிய விரைவில் கிடைக்கும். ஒரு 14 பேரை ஐடென்டிஃபை பண்ணியிருந்தாங்க இந்திய இராணுவம். அதில் மிக முக்கியமான நபர்கள் எல்லாத்தையும் அதில் 3-4 பேருடைய புகைப்படம் மட்டும் நமக்கு கிடச்சிருந்தது. ஸோ அப்படிப்பட்ட நபர்களை வந்து வெகு விரைவில் இந்திய மக்கள்கிட்ட பிணமாக காட்டுவதற்கு நம்முடைய இந்திய இராணுவம் சூளுரை எடுத்திருக்கிறது அப்படிங்கிற விஷயமும் இந்த இடத்துல நம்ம சொல்லணும். குலாம் ரசூல் மக்ரி, இந்த நபர் வந்து ஒரு சாதாரண சிவிலியன், ஒரு எப்படி சொல்கிறது, பொதுமக்களில் ஒருவர். அவர் Kashmir இல் இருக்கார். அவருடைய உயிர் அப்படிங்கிறது இப்போது பலிவாங்கப்பட்டிருக்கு. அதுவும் தீவிரவாதிகளால் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு இந்திய இராணுவம் இப்போ சொல்லியிருக்காங்க. இவர் ஒரு இஸ்லாமியர் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாகவே தெரியுது. ஸோ இந்த நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து தொடர்ச்சியாக 26 பேர் அப்படிங்கிறது அல்ல, இப்போ 27வது ஆளாக இந்த நபரும் பலியாயிருக்கார். இதை பற்றிய செய்திகள் வந்து ஊடகங்கள் பெருசாக பேசலை, அது ஏன்னே தெரில. பாகிஸ்தானுடைய சுச்சுவேஷன் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான். கிரிக்கெட்டு பார்த்து கிரிக்கெட்டில் pakistan தோல்வி அடைஞ்சிச்சுன்னா அந்த டிவியை தூக்கி போட்டு உடச்ச கூட்டம் ஒரு காலகட்டத்தில் இருக்குது. இப்போ அந்த டிவி வாங்கவே காசு இல்லாத கூட்டம் தான் பாகிஸ்தானில் அதிகமாக இருக்குது. அன்றாட பிழைப்புக்கு கூட வழி இல்லாமல், வேலைவாய்ப்பு இல்லாமல் மக்கள் வந்து சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் pakistan இந்தியாவோடு போர் தொடுக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான அரசியல்வாதிகள் பேசக்கூடிய வெட்டி பேச்சு இருக்குல்ல, அதுக்கு மக்களே வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீ சண்டை போடுறதெல்லாம் வந்து நைட்டு 9 மணிக்குள்ளே சண்டை போட்டுக்கோ, பட் கேஸ் தீரப்போகுது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. வீட்டில் சமையல் கேஸ் இருக்குல்ல, அந்த சமையல் கேஸ் வந்து தீந்து போயிடும், முதல்ல அதை கொடுக்கறதுக்கு வழியை பாருங்கடா, ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுத்ததுக்கு நாங்கள் தாண்டா இப்போது வெறும் இந்த மண்ணெண்ணெய் அடுப்பை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கோம், கேஸ் தீரப்போதுப்பா வந்து ஃபுல்லப் பண்ணிட்டு போன்னு சொல்லிட்டு கேஸ் கடைக்காரன்ட்ட சொல்கிற மாதிரி அரசியல்வாதிகளை கிண்டல் பண்ணுறாங்க. இது பற்றி நிறையா மீம்ஸ் வந்து pakistan முழுவதும் வைரலாக போயிட்டுருக்கு. ஆனால் இதை பற்றி அரசியல்வாதிகள் அதையும் பார்த்துக்கிட்டே இங்கே வர்ற நம்மளை பற்றி அசிங்கமாக போட்டிருக்காங்க அப்படின்னு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் சிந்து நதியில் ரத்தம் ஓடும் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யாரோட ரத்தம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அது வந்து நமக்கே நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. கார்கில் வாரில் பாகிஸ்தானுக்கு விழுந்த அடி, இது எல்லாமே வந்து மக்கள் அறிந்த ஒரு செய்தி தான். அதனால் இந்தியாவினுடைய பலம் என்ன அப்படின்னு பாகிஸ்தானுக்கும் தெரியும். அதனால் ரொம்ப சத்தம் போடக்கூடாது அரசியலுக்காக அப்படிங்கிறதையும் ஒரு இந்திய குடிமகனாக நம்ம பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இந்தியா மேலே இப்போது ஒரு பகீர் புகார் ஒன்று கிளப்பியிருக்கு pakistan. ஜீலம் நதி இருக்குல்ல, இந்த நதி கான்செப்டை பற்றி எந்த யூடியூபர்ஸும் பேசாத ஒரு விஷயத்தை PRASATH SIGNATURE மட்டும்தான் பேசணும்.
சிந்து நதியை விடமாட்டோம் அப்படின்னு இந்தியா சொல்லும்போது, அங்கே அணையே இல்லையேப்பா, கீழே படுத்து அந்த தண்ணியை பூரா நிப்பாட்டிடுவீங்களான்னு கேள்வி கேட்டது நம்ம தான். அதற்கு பிறகு இந்தியாவுக்கு 93 அணைகள் வந்து அங்கே கட்டுறதுக்கு பிளான் இருக்குது அப்படின்னு சொன்னது நம்ம தான். ஆனால் இந்த 93 அணைகளையுமே புவியீர்ப்பு விசைக்கு எதிராக கட்டுவதற்கு இந்தியாவால் முடியுமா அப்படிங்கிற கேள்வி கேட்டது நம்ம தான். ஏன்னா சிந்து நதியினுடைய அமைப்பு அந்த மாதிரி. அப்போது மேல் பகுதியில் வந்து ஒரு 3 கிளை நதிகள், கீழ்ப்பகுதியில் 3 கிளை நதிகள் இருக்குது. அந்த இப்போது ஜீலமா நதி இருக்கு இல்லையா, அந்த நதியை தான் இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, டைரக்டாக நோட்டீஸ் வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கணும். அந்த நோட்டீஸை கொடுக்காமலே, இப்போ போர் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த நோட்டீஸை கொடுக்காமலே விட்டுட்டாங்க. இப்போது ஜீலம் நதியிலேருந்து வரக்கூடிய வெள்ளம் இருக்குல்ல, அதை அப்படியே மடைமாற்றி விட்டுட்டாங்க இந்தியா. அப்போது ஜீலம் நதியிலேருந்து போகக்கூடிய தண்ணி வந்து டைரக்டாக அந்த நாட்டுக்குள்ளேயே பாயுது. அப்போது என்ன ஆகும், பெரு வெள்ளம் ஏற்படும். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் இப்போ சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனால் வந்து ஏகப்பட்ட மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இது இந்த இடம் ரொம்ப முக்கியமானது. இந்தியாவை அனுசரித்து போக வேண்டிய ஒரு பெரும் பங்கு அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு இருக்குது. அதே நேரத்தில் பாகிஸ்தானுடைய நலனையும் பேணி பாதுகாக்கிறதுல இந்தியாவினுடைய கடமையும் இருக்குது. இந்த ரெண்டு பேருமே மறந்துடக்கூடாது. pakistan இப்போது தன்னுடைய இராணுவத்தையும் வலிமைப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. செஞ்சுதான் ஆகணும், வேறு வழி கிடையாது. திடுதிப்புன்னு இந்தியா இரவோடு இரவாக போர் பண்ணிடுச்சு அப்படின்னா அவங்க அவங்கள ரெடி பண்ணுறதுக்கும் அவங்க வேலையை பார்க்குறாங்க. அந்த வகையில் JF-17 fighter jet சீனாட்டிருந்து வாங்கினாங்கல்ல, அதை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. PL-15 missile இதுக்கு வந்து சீனா வந்து உதவி செஞ்சுருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. ஸோ கூடிய விரைவில் வந்து சீனாவினுடைய ஆர்மி வந்து பாகிஸ்தானில் வந்து ட்ரைனிங் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உளவுத்துறை தொடர்ச்சியாக இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. கூடிய விரைவில் pakistan எதிர்பாராத நேரத்தில் இந்தியா அட்டாக் நடத்தும் அப்படின்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் அதை செய்வாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரில. கொல்கட்டா கிளாஸ் டெஸ்ட்ராயர் வார்ஷிப் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. நீல்கிரி கிரீன் வாக் கிளாஸ் பிரிகேட்டட் இந்த மாதிரியான ஆயுதங்களையும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஒரு போர்க்கப்பலில் இருந்து எப்படி மிசைல் பறந்தது அப்படின்னா பாகிஸ்தானால் தடுக்கவே முடியாது. அயன் டோம் அளவுக்கு கூட ஒரு மிசைலை வந்து தடுக்கக்கூடிய வல்லமை வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானில் கிடையாது. நம்முடைய பிரமோஸ் ஏவுகணை அப்படிப்பட்ட வலிமை படைத்தது. ஸோ ரஷ்யாவோடு இணைந்து நம்ம தயாரிச்சிருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே இன்னமும் கிடப்பில் தான் கிடக்கு. அதை இன்னும் வந்து எந்த நாட்டுக்கு எதிராகவும் நம்ம பயன்படுத்தவே இல்லை. அப்படி ஒரு அதை பயன்படுத்தி இந்தியாவினுடைய வலிமையை காட்டுவதற்கான நேரமாகவும் இதை எடுத்துக்கலாம். கூடிய விரைவில் இதை செஞ்சாங்க அப்படின்னா ஒரே ஒரு ஏவுகணையை விட்டு அந்த நாட்டை வந்து நிர்மூலமாக்குறதுக்கும் இந்தியாவால் முடியும். பதிலுக்கு pakistan தாக்குதல் நடத்தினாங்கன்னா அவங்களுக்கு துணையாக ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபான்கள் கூட வரமாட்டாங்க.
ஈரானும் இப்போ வரக்கூடிய சூழல் இல்லை. ஏன்னா அவங்க பிரிக்ஸில் அங்கத்தினராக இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில pakistan தனித்து விடப்படும் அப்படிங்கிற செய்தியையும் பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை மணியாக இந்தியா அடித்திருக்கிறது. kashmir மாணவர்கள் சுக்னா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஏரி இருக்குல்ல, அந்த ஏரிக்கரையில் வந்து ஒரு மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலம் நடத்தியிருக்காங்க. எங்கள் மாநிலத்தில் அமைதி திரும்புவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க, படிக்க விடுங்கடாடி அப்படிங்கிறாங்க. ஸோ எங்களை படிக்க விடாமல் இப்போ இன்றைக்கி ஊரடங்கு அப்படிங்கிற ஒரு உத்தரவு போட்டிருக்கீங்க, முழாண்டு தேர்வு நடந்துக்கிட்டு இருக்கு பள்ளி குழந்தைகளுக்கு. இப்படிப்பட்ட நிலையில இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களாடா, படிப்பு ரொம்ப முக்கியம்டா, உங்களை மாதிரி படிக்காமல் முட்டா பயிலெல்லாம் போனோம்னா நாங்களும் கையில் ஆயுதம் ஏந்திட்டு திரியணும்டா, அதனால் எங்களை படிக்க விடுங்க தயவு செய்துன்னு சொல்லிட்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதியை நிலைநாட்டுவதற்கான வேலையை அரசியல்வாதிகள் செய்யணும். ஆக்ரோஷமான பேச்சுக்கள் உங்களுடைய அரசியல் பிழைப்புக்கு, உங்களுடைய வயிறு வளர்க்குறதுக்கு எங்களுடைய மக்களை வந்து பலியாக்காதீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களும் வந்து பார்த்திங்கன்னா சில கேள்விகளை முன் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல வந்து பாதுகாப்பு பணியில் ஒரு இராணுவத்தினர் கூட ஈடுபடாமல் இருந்தது ஏன்னு எங்களுக்கு தெரில. இருக்கக்கூடிய எல்லா இராணுவ வீரர்களும் துணை இராணுவ வீரர்களும் சினிமா நடிகைகள் பின்னாடியும் உடற்பயிற்சி செய்யக்கூடிய யோகா குருமார்கள் முன்னாடியும் சாமியார்களுக்கு பாதுகாப்பாகவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு பக்கத்துணையாகவும் போய் உட்கார்ந்து வச்சுட்டாங்கன்னா, சுற்றுலா பயணிகள் 1000 பேருக்கு மேலே ஒரு இடத்துல குவிகிறாங்கன்னா அந்த இடத்துல ஒரே ஒரு போலீஸ் கூடவா போட மாட்டீங்க அப்படிங்கிற யதார்த்தமான கேள்வியை இந்த மாணவர்கள் வைக்கிறாங்க. இதுக்கு பதில் இந்தியன் கவர்மெண்ட்டு சொல்லுமா அப்படின்னு கேட்டால் சொல்ல மாட்டாங்க. ஹனீஃப் அப்பாசி இவர் யாருன்னா வந்து பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு மினிஸ்டர். அவர் இப்போ இந்தியாவை நோக்கி ஒரு மிரட்டல் ஒன்று எடுத்திருக்காரு. எங்ககிட்ட 130 அணுகுண்டுகள் இருக்குது, இதை பயன்படுத்தினா என்ன ஆகும் தெரியுமா அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, எங்களுடைய ஷாகன் அண்டு கனாவி இந்த மாதிரியான மிசைல்லாம் எங்ககிட்ட இருக்குது, இதனுடைய வீரியம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு இந்தியாவை பார்த்து மிரட்டியிருக்காரு. எங்ககிட்டையும் அணு ஆயுதங்கள்லாம் இருக்குது சார், உங்களை விட ஜாஸ்தியாக தான் இருக்குது, அதை நாங்களும் பயன்படுத்துவோம் அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் எதுவும் பேசலை. நம்மெல்லாம் வாய்ச்சொல் வீரர்கள் அல்ல, செஞ்சு காட்டிட்டு போயிட்டே இருப்போம் அப்படிங்கிறது தான் இந்தியாவினுடைய பாணியாக இருக்குது. ஆனால் pakistan தான் சும்மா சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடான்னு கூப்பிட்ற மாதிரியான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் நட்டமும் பாகிஸ்தானுக்கு தான், நமக்கு கிடையாது. ஆசிஃப் ரொம்ப நாள் ஆச்சு, 2-3 நாளாக இவரை பற்றி பேச்சுக்கள் எதுவும் இல்லாமல் இருந்தது. பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த lashkaretaiba அதனுடைய செயல்பாடு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது பாகிஸ்தானில். அவங்க செயல்பற்ற நிலையில தான் இருக்காங்க, அவங்களுடைய ஆட்கள் எல்லாமே சிறைகளில் இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் வந்து போகிற விரும்பலை pakistan. எல்லாரும் அரசியல்வாதிகள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. pakistan வந்து போகிற விரும்பலை. 35 ஆண்டுகளாக நாங்கள் மேற்குலக நாடுகளுக்கு அடிமையாக இருந்தோங்கிறது உண்மை. அவங்களுக்காக ஆயுதங்கள் தயாரித்தோம், அவங்களுக்காக போர் பண்ணோம், இதெல்லாம் ஓகே. பட் இப்போ நாங்கள் அந்த சுச்சுவேஷனில் இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் செயலற்ற நிலையை இப்போது காமிக்கிறார். இது பாகிஸ்தானுக்கான வீக்னஸாக தான் பார்க்க முடியும். இந்த மாதிரி போர் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மத்தியஸ்தம் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு சில நாடுகள் வருவாங்க. எப்படி பாலஸ்தீன் இஸ்ரேல் பஞ்சாயத்துக்கு வந்து கத்தார் வந்து துணையாக நிற்கிதோ, அதே மாதிரி இப்போ வந்து ஈரான் சைடில் இருந்து அப்பாஸ் அராக்கி ஃபாரின் மினிஸ்டர் சைடில் இருந்து இப்போ சொல்லியிருக்கிறது என்னென்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இருந்து இருக்கக்கூடிய பஞ்சாயத்துக்கு ஈரான் வந்து மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு தயார் அப்படிங்கிற விஷயத்த பதிவு செஞ்சுருக்காங்க. அப்போ ஈரான் வந்து ரெண்டு பக்கமுமே வந்து ஒரு நட்பு நிலையோடு இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. அதே நேரத்தில் இந்தியாவை அவர்கள் பகைக்க விரும்பவில்லை அப்படிங்கிறது அராக்கியினுடைய ஸ்பீச் மூலியமாக நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ ஒரு போர்னு ஒன்று நடந்துச்சுன்னா ஈரான் விலகிக்கிறோமே தவிர ஈரானால் ஆயுதங்கள் கொடுத்து உதவுவதற்கான வாய்ப்பும் கிடையாது. காரணம் என்னென்னா, பிரிக்ஸில் அங்கத்தினராக இருக்கிறது ஈரான். அப்படிப்பட்ட ஒரு வேலையை ஈரான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் செய்ய மாட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் இங்கே இந்தியாவுக்கு மெடிக்கல் டூரிசம் வராங்க. இதில் ஒரு பர்சன், ஒரு அப்பா வந்து பதிவு செஞ்ச வார்த்தையை கவனித்தேன். என்னுடைய குழந்தை வந்து 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இங்கே எடுத்துகிட்டு இருக்காங்க, புற்றுநோய் சிகிச்சைலாம். ஸோ அந்த புற்றுநோய் சிகிச்சைக்கான மருந்து அப்படிங்கிறது பாகிஸ்தானில் கிடையாது. தவிர பாம்பு கடி, ரேபிஸ், நாய்க்கடி இருக்குல்ல, இதுக்கான மருந்துகள்லாம் பாகிஸ்தானில் கிடையாது. இன்னும் சொல்லப்போனோம் அப்படின்னா அங்கே மூலப்பொருட்கள், ஒரு நோய்க்கான மருந்துக்கான மூலப்பொருட்கள் தயாரிக்கிற இது இருக்குல்ல, மேனுஃபேக்சரிங், இது எதுவுமே அங்கே இல்லை. இது எல்லாத்துக்குமே வந்து பாகிஸ்தானுடைய மெடிக்கல் தேவைகளில் 40% வந்து இந்தியாவை நம்பி தான் இருக்காங்க அவங்க. அதனால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நிறையா மக்கள் வந்து மெடிக்கல் எமர்ஜென்சியால் தவிக்கிறாங்க. இந்தியாவுக்கு வந்தவங்களும் கூட இப்போ இந்தியன் கவர்மெண்ட்டை ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க, உங்களை நம்பி தானே நாங்கள் வந்தோம், இப்போ பாதி ட்ரீட்மெண்ட்டில் கிளம்புங்கன்னா நாங்கள் எங்கே போக முடியும், எங்கள் நாட்டில் அந்த அளவுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டி கிடையாது. ஸோ உங்களை நம்பி வந்த எங்களை பாதி விசா முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி இப்போ நீங்கள் அனுப்புறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ இந்தியன் கவர்மெண்ட் வந்து மெடிக்கல் டூரிசம் வந்தவங்க எங்களுடைய விசாவை செக் பண்ணுங்கள், எங்களோட பெர்மிட் என்னங்கிறத செக் பண்ணுங்கள், எங்களுடைய ரெக்கார்ட் பாருங்கள், நாங்கள் சாதாரண குடிமக்கள், நாங்கள் என்ன செய்ய போகிறோம், நாங்கள் இங்கே வந்து மெடிக்கல் டூரிசத்துக்காக தானே வந்தோம், ஸோ எங்களை அனுப்புறது வந்து சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதர மனப்பான்மையோட உரிமையாக அந்த கேள்வி கேட்குறாங்க. இப்படி உரிமையாக கேள்வி கேட்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு நல்ல மனசு இருந்தால் அதை செய்யலாம். அப்படி செய்வதற்கான வாய்ப்பை இந்தியன் கவர்மெண்ட் உருவாக்கிக்கிச்சுன்னா உலகத்திலேயே வந்து மனிதத்தன்மையோடு நடந்து கொண்ட நாடு இந்தியா அப்படிங்கிற பெரும் பேர் வந்து நமக்கு கிடைக்கும். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.